IlangayilIvvaram.
வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் இலங்கை தமிழ் தலைவர்களிடையே சந்திப்பு. சர்ச்சைக்குரிய திஸ்ஸ விகாரை போலியானது என்கிறார் வட இலங்கை பௌத்த தலைவர். தந்தையின் படுகொலைக்கு நீதியை கோரும் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் புதல்வர். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து இழுத்தடிப்பு செய்து வருவதாக வடக்கின் தமிழ் அரசியல் தலைவர்கள் இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் வலியுறுத்திய நிலையில் டித்வா புயல் பேரழிவால் மலையக தமிழ் மக்களே அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த மக்களின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் வடக்கு கிழக்கு மற்றும் மலையக தமிழ் அரசியல் தலைவர்களை தனித்தனியாக சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்புகள் கொழும்பு இந்திய இல்லத்தில் இடம்பெற்றன. வடக்கு கிழக்கு தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் C V K Sivagnanam, S Sritharan, M A Sumanthiran, Ira Shanakiyan ஆகியோரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தானா சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். சந்திப்பின் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
இந்த சந்திப்பிலே மிகவும் முக்கியமாக நாங்கள் வலியுறுத்தியது மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதாகும். இப்பொழுது அடுத்த வருடம் என்று சொல்கிறார்கள். கடந்த வருடம் அடுத்த வருடம் என்று இந்த வருடத்தை வருடத்தை சொன்னார்கள். ஆகையினாலே இதனை நடத்துகிற எண்ணம் அரசாங்கத்துக்கு இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. மிக விரைவாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இது இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலிருந்து உருவான ஒரு விடயம். ஆகையினாலே இந்தியா இதற்கு தன்னுடைய அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டும் என்று நாங்கள் அவரை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இறுதியான அரசியல் தீர்வு சம்பந்தமாக கூட அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றவில்லை. அதற்கான எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்பதையும் எடுத்துச் சொன்னோம்.
இதேவேளை பெருந்தோட்ட மலையக தமிழ் மக்களின் பிரதிநிதிகளையும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சந்தித்தார். இந்த சந்திப்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் மனோ கணேசன், பழனி திகாம்பரம், வேலுசாமி ராதாகிருஷ்ணன், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செந்தில் தொண்டமான், ஜீவன் தொண்டமான், மருதபாண்டி ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இதன் போது இலங்கைக்கு நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை தந்தமைக்காக ஜெய்சங்கர் அவர்களுக்கு, இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் எங்களது நன்றிகளை இலங்கையராக தெரிவித்துக் கொண்டோம். அதையடுத்து இலங்கையில் நடைபெற்ற இந்த பேரவலத்திலே மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட மக்களாக, உயிர் உடைமைகளை இழந்த மக்களாக இந்தி வம்சாவளி மலையக தமிழ் மக்கள் தான் இடம்பெறுகிறார் என்ற தகவலை அவரது கவனத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே இது மக்களின் பிரதான பிரச்சனை காணி பிரச்சனையாக இருக்கிறது. பாதுகாப்பான காணி மலையுச்சிலிருந்து கீழே கொண்டு வரப்பட்டு பாதுகாப்பான மண் சரிவில் அபாயத்திலே சிக்காத காணி வேண்டும் என்ற எங்களது தேவையை அவரிடம் கூறியிருந்தோம். அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த கோரிக்கையை நாங்கள் இலங்கை அரசாங்கத்தில் விடுத்திருக்கிறோம். ஆகவே தங்களது நட்புறவை பயன்படுத்தி இலங்கை அரசாங்கத்திலும் அதையும் எங்கள் சார்பாக பேசும்படி நாங்கள் கோரியிருந்தோம்.
படுகொலை செய்யப்பட்ட கிழக்கிலங்கையின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்திற்கு நீதி கோரி மட்டக்களப்பில் பேரணி நடத்தப்பட்ட நிலையில் இந்த கொலை தொடர்பிலான வழக்கை மீண்டும் திறந்து விசாரணை நடத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் நள்ளிரவு ஆராதனையில் ஈடுபட்டிருந்த போது படுகொலை செய்யப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினரான மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் இருபதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. இந்த படுகொலைக்கு நீதி கோரி மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலிருந்து மாநகர சபை வரையில் பேரணி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. பின்னர் மாநகர சபை மண்டபத்தில் நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட வாலிபர் முன்னணி பேரணி மற்றும் நினைவேந்தல் நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. இதே நேரம் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் சட்டமா அதிபருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். ஜோசப் பரராஜசிங்கத்தின் புதல்வர் தனது தந்தையின் கொலை வழக்கை மீண்டும் திறந்து விசாரணை நடத்துமாறு சட்டமா அதிபருக்கு அறிவுறுத்துமாறு தன்னிடம் கோரியுள்ளதாக சுமந்திரன் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட தரப்பின் சார்பில் தான் நீதிமன்றத்தில் முன்னிலையானதாகவும் சுமந்திரன் கடிதத்தில் தெரிவித்துள்ளார். ஜோசப் பரராஜசிங்கம் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களான சிவனேசத்துறை சந்திரகாந்தன் உள்ளிட்ட அனைவருக்கும் எதிரான குற்றப்பத்திரிகையை சட்டமா அதிபர் மீளப்பெற்ற விடயத்தையும் அவர் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். வழக்கு கைவிடப்பட்டமையால் இந்த கொலைக்கான நீதி இதுவரை நிலைநாட்டப்படவில்லை எனவும் இந்த விடயம் தொடர்பிலான சட்டமா அதிபரின் பதிலை எதிர்பார்ப்பதாகவும் எம் ஏ சுமந்திரன் சட்டமா அதிபருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் மேலும் தெரிவித்துள்ளார். ரஜமகா விகாரை என பெயர் பலகைகளை காட்சிப்படுத்தி இராணுவத்தின் பங்களிப்போடு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை போலியானது என பௌத்த மத தலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ள காணியின் உண்மையான உரிமையாளர்கள் அப்பகுதியில் வசிக்கும் தமிழ் மக்களே என்பதை ஏற்றுக்கொண்டுள்ள நாகதீப புராண ரஜமகா விகாராதிபதியும் வட இலங்கையின் பிரதம சங்கநாயக்க தேரருமான நவதகல பதுமகித்தி திஸ்ஸ தேரர் தமிழ் மக்களுக்கு உறுதிப்பத்திரம் உள்ள காணிகளை யுத்தத்தின் மூலம் கையகப்படுத்தி நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை உண்மையான திஸ்ஸ விகாரை அல்ல எனவும் வலியுறுத்தியுள்ளார்.
ඇත්ත තිස්ස විහාරයේ තිබෙන්නේ දැන් තිබෙන ව්‍යාජ තිස්ස විහාරයට යාබදව. ඒ තිස්ස විහාරයේ අයිති නාගදීප රාජමහා විහාරස්ථානයට තමයි ඒ තිස්ස විහාරයේ අයිතිවාසිකම් තිබෙන්නේ. නමුත් මේ තිස්ස විහාරය කියන දැන් තිස්ස විහාරය කියන කොටස අයිතිය තිබෙන්නේ කංකසන්තුරේ තයියටි ප්‍රදේශයේ සිටින සිවිල් ජනතාවට. ඒ යුද සමයේදී සිවිල් ජනතාවගේ ඉඩම් අත්පත් කරමින් අනවසරයෙන් ඉදිකරපු ස්ථානයක් තමයි ඔය තිස්ස විහාරය කියලා ව්‍යාජ තිස්ස විහාරයක් ආරම්භ කරලා තිබෙන්නේ.
இதேவேளை காங்கேசன்துறை தையிட்டியில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள விகாரை மற்றும் அந்த விகாரையின் விகாராதிபதி ஜிந்தோட்ட நந்தராம தேரருக்கு வழங்கப்பட்ட பதவி ஆகியவற்றுக்கு எதிராக போராட்டம் நடத்திய சைவ மத தலைவர் ஒருவர், அரசியல்வாதிகள் உள்ளிட்ட ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள நல்லூர் சிவகுரு ஆதீனத்தின் தவத்திரு வேலன் சுவாமி மற்றும் கோப்பாய் பிரதேச சபை தவிசாளர் தியாகராசா நிரோஷ் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். போராட்டத்தில் பங்கேற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிவஞானம் ஸ்ரீதரன், இந்த குழு ஆயுதம் ஏந்தி அமைதியான போராட்டத்தை அடக்கப் போகிறதா என போலீசாரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்.
உங்களோட விகாரையிலிருந்து கல்லறிஞ்சதா, விகாரையை உடைச்சதா, விகாரைக்குள்ள போனதா? இது வந்து இன்றைக்கு இந்த விகாராதிபதிக்கு கொடுக்குற பதவி உயர்வு அவர் செய்கிற அடாத்துக்கு எதிரான ஒரு அறவழி அமைதி வழி போராட்டம். நீங்க இதை ஆயுத முனையில் அடக்க போறீங்களா? இந்த அமைதி வழி அறவழி போராட்டத்துக்கு அதுல போய் அவர்களை நின்றுட்டு வர போயிடும். அது நாள் பொறுக்க இருக்க போயிடுமா? ஒரு அடையாளத்தை சொல்ல போயிடும். இதுக்கு உங்களால் விடையிலாண்டா இது என்ன அராஜகம்? இது உங்களோட உங்களோட அராஜகம் தானே இது. ஏதாவது இது வரைக்கும் எங்கேயாவது வன்முறை நடந்ததா? உங்களை யாரும் தாக்கினதா? உங்களை யாரும் இடிச்சதா? அல்ல கல்லறிஞ்சதா? அல்ல ஏதாவது செய்தவையா? இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்து மரியாதையா கௌரவமா நிற்கிறார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாக வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த இலங்கையின் தற்போதைய அரசாங்கம் புதிய பயங்கரவாத சட்டம் ஒன்றை உருவாக்கும் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. இலங்கை நீதியமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள இந்த சட்ட வரைவு குறித்த கருத்துக்கள் திருத்தங்களை எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாத இறுதி வரை பொதுமக்கள் முன்வைக்க முடியும் என நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவிக்கின்றார்.
අප විශ්වාස කරනවා මේ ඊටාම සියුම් සහ සංවේදී අපේ රටට විශාල වැදගත්කමක් ඇති පනතක් නිසා කෙලින්ම කැබිනට්ටුවට හෝ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමට ප්‍රථම මහ ජනතාවගෙන් අදහස් විමසීම සඳහා ජනතාව දැනුවත් කළ යුතු බව. ඒ අනුව මේ වන විටත් නව නීතිය භාෂා ත්‍රිත්වයෙන්ම නිල වෙබ් අඩවියේ උඩුගත කර තිබෙනවා. ඉතින් මම ජනතාවට ආරාධනා කරනවා අපි ලබන වසරේ පෙබරවාරි විසි අට වනදා දක්වා ජනතාවගේ අදහස් උදහස් ගැනීමට මෙහි තව සංශෝධනයන් කළ යුතු නම් ඒ කුමක්ද යන්න සම්බන්ධයෙන් අදහස් ගැනීමට මේ කාලය විවෘතව පවතිනවා. මා ඔබලාගෙන් ඉල්ලා හිටිනවා ඉතා ඕනෑකමින් ඒවා බලලා රජයට සහාය වෙන්න කියලා අලුත් අදහස් උදහස් ලබා දී.
மீண்டும் மற்றுமொரு IlangayilIvvaram செய்தி தொகுப்பின் ஊடாக சந்திப்போம். நன்றி.